ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sweetcorn ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்வீட் கார்னை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கொதி வந்தாலே போதும், ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லை. இப்போ நம்ம பாருங்கள் வெந்துடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஸ்வீட் கார்னெல்லாம். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஸ்வீட் கார்னை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்னையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகி வரும்போது கூட மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கறி மசால் தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு சில்லி பவுடர் நம்ம சேர்த்திக்கலாம். ஸோ அரை ஸ்பூன் நான் சில்லி பவுடரும் சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுட்டு கடைசியாக பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா இதையே நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ வேக வச்சு வச்சிருக்கிற சாதத்தையும் இது கூட சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான sweet corn fried rice ready ஆயிரும். நம்ம இது கூட தேவைன்னா கேரட்டு, பீன்ஸ் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் வேறு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணலை, ஸ்வீட் கார்ன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு இந்த மாதிரி நம்ம ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்மளுடைய சேனலில் இதே மாதிரி ரெசிபிஸ் நிறையா வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.